அப்பா, சிறப்பான நாட்டில் நாட்டத்தில் குறை என்பதை காண முடியாது.
நாட்டு எப்படி இருந்தது?
மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அப்பா.
உனக்காக ஏற்பாடு செய்தேன் மகனே.
ஆமா, என்னை அழைத்த காரணம்?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா? நீயே வளர்ந்து விட்டாய், உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்குமே ஆசை பிறந்து விட்டது.
அப்பா, இப்போது எனக்கு திருமணம் தேவை கிடையாது. நான் எப்போது திருமணம் செய்து வையுங்கள் என்று உரைக்கின்றனோ அப்போது திருமணம் செய்து வைத்தால் போதும்.
ஏண்டா திருமணம் வேணான்ற?
இப்ப வேண்டாமா?
ஏண்டி வேணான்னு சொல்றா?
ஏன்பா
யாருன்னா லவ் பண்றீங்களா?
ஆ
யாரெல்லாம் லவ் பண்றியா?
டேய், யார்ரா அவன்?
ஹேய்
லவ் பண்ணா கூட பரவாயில்ல, யாருன்னா இச்சுக்குன்னு ஓடி போட போறேன்.
ஏன்
அப்பா தூக்கி போய் ஸ்டேஷன்ல ஜட்டியோட உட்கார வச்சிருவாங்க.
உட்கார வச்சுட்டு
ஜட்டி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா ஜட்டி போறதுக்கு.
டேய் அப்படியே குடுத்துன்னு வச்சுக்க மடையா.
ஆமா பார்த்தாரு வந்து. ஏங்க உண்மையெல்லாம் என்ன வந்தா சொல்றீங்க அப்பா கிட்ட, நாங்க எல்லாம் முடிச்சிடுறோம்.
டேய், என்னுடைய தாய் தந்தையுடைய வளர்ப்பு தவறான பாதைக்கு போக மாட்டேன்.
ஏங்க அவங்களும் லவ் மேரேஜ் தான். அப்ப நீ என்ன?
டேய், அட பாவி.
ஏய், யாரப்பா சொல்ற?
சரி சரி, ஐசோ சாரிம்மா, ஐசோ சாரி.
அப்பா, திருமணம் இப்போது வேண்டாம்.
இத பாரு ராஜா, ஏன்டா வேணாம் சொல்றேன்?
வேணாவா?
காலகாலத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பேரை குழந்தை பாக்கணும் அம்மாக்கு ஆசை இருக்கதா?
ஆச்சர் இருக்காதா?
ஏப்பா வேணான்னு சொல்றேன்?
அம்மா சொல்றது உண்மைதான் ஐயா. பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு அந்த கடமை இருக்குதாங்க செய்யும்.
எப்படி?
மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்து வச்சா பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்கடா?
டேய், எங்க போய் சேருவாங்க மாடே?
கொடைக்கானல் டூருக்கு.
அட யாரவன் சரியான ஆள்றா நீ.
யார் மாதிரி?
அப்பா, திருமணம் வேண்டாம், வேண்டாம்.
திருமணம் தேவை இல்லையா? சரி, நீ எப்ப கேட்கிறாயோ அப்ப நான் செய்து முடிக்கிறேன்.
அப்படியாகட்டும்.
இன்னொரு ஆசை எனக்கு, நான் இருக்கும் பொழுதே இந்த நாட்டிற்கு மன்னனாக நீதான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
என்னப்பா ஆசை? அப்பா, இதுதான் உங்கள் ஆசை என்ற நான் என்ன மறுப்பா கூறப்போகிறேன். தாங்கள் விருப்பப்படி ஆகட்டும் அப்பா.
அமரே அமரே, நான் கொண்டு வாடா மணிமகுடம். இந்நாட்டு மன்னன் அழகு சீரே, இந்நாட்டு மன்னன் அழகு சீரே, இந்நாட்டு மன்னன் அழகு சீரே.
போய் மரத்துக்கா தூக்க மாட்டேன்னு செத்து போடு.
மகனே, இத்தனை காலமாக இந்த நாட்டை நான் சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வந்தேன். என்னை விட மேலாக நாட்டு மக்களுக்கு குறைவராமல் ஆட்சி புரிந்து வந்தால் அதுவே போதும் மகனே.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி அப்பா.
நாங்கள் இருவரும் இப்பொழுது புறப்பட போகிறோம் காசி யாத்திரை.
எங்கப்பா? அப்பா, காசு யாத்திரை செல்கிறீர்களா? ஏன், எதற்காக?
எதற்காக? நம்முடைய நாடு நலமாக இருக்க வேண்டும், வளம் பெற்று வாழ வேண்டும் என்றுக்காக நாங்கள் இருவரும் காசி யாத்திரை போயிட்டு வரோம்.
அப்பா, நாடு நலன் பெற வேண்டும், நாட்டு மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக காசி யாத்திரை செல்கிறீர்கள்.
நல்லா இருப்பா.
இருந்தாலும் எனக்கோ மறுபடி சுட்டி வைத்தீர்கள். இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. எனக்கு உறுதுணையாக நீங்கள் இருப்பீர்கள் நினைத்தேன் அப்பா.
வழிகாட்டியாக அது இருக்கிற தளபதியார்.
ஆஹா, உண்மைதானப்பா. உங்களுக்கு பிறகு என்னை எடுத்து வளர்த்தவர் தளபதியார்.
அவர்தான்.
அப்ப இருக்கும் பொழுது அவர் உறுதுணையாக இருக்கும் பொழுது எனக்கு கவலை என்பது கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக சென்று வாருங்கள்.
ஏய் புறப்பட போலாம்.
இருங்க, என்னங்க விஷயம்?
என்ன சொல்ல போற சொல்லு.
முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், குழந்தைகிட்ட இருங்க.
சரி, பேசிட்டு வா.
ராஜா, நாங்கள் இருவரும் காசு எடுத்து போயிட்டு வந்த உடனே அழகான ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறப்பா.
அம்மா, அப்படியா?
அது முறையில் எந்த பெண்ணை ஏன் எடுத்து பார்க்க மாட்டேங்க, எங்க இருவருக்கும் சக்தி செய்து கொடுப்பா.
அம்மா, நீங்கள் காசி யாத்திரை சென்று வரும் வரையில் எந்த பெண்களை பார்த்தாலும் தாயாகவும் தங்கையாகத்தான் நினைப்பேன். இதுவே சத்தியம். யார்?
ஆ,
டேய் என்னடா?
ரெட்டை தும்மல் ஒன்னும் ஆகாது, நீ போங்க.
ஏன் குசு
அம்மா நீங்கள்
ராஜா
பூந்துக்குச்சு
சென்று வாருங்கள்.
சரிடா ராஜா.
மாமா நானுமா நானுமா
டேய் யாரா நீயும் எப்ப பண்ணாங்கற?
மா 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 நான்
எங்க நான் டேய்
டேய் ஏய்
இந்த அம்மா மீது அவ்வளவு அன்பு வச்சுக்கிறாங்களே.
என்னடா
ஏங்க எனக்கு அம்மா தானே?
பாத்துங்க அதெல்லாம்.
ஆ
என்ன
இறங்கி வா, இறங்கி வா.
என்ன மகாராணியே என்னடா?
ஏங்க காசி யாத்திரையா போறீங்க?
எல்லாம்
காசி யாத்திரையா போறீங்க?
ஆமா.
ஆமா.
ஓ புனிதமான கோயிலுங்க. போயிட்டு வரும்போது ஐயா ஒரு 2 கிலோ கருவாடு இருந்தா வாங்கிட்டு வா.
டேய் யாராவா?
ஏண்டா பாவி
சிவசிவா
இங்க ரேட்டு
ஏண்டா
சிவசிவா சிவசிவா.
சந்தையில் அதிகமாகுது.
காசி யாத்திரை எப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம், அங்க
ஆ
கோவிலுக்கு போற கருவாடு வாங்கி
போயிட்டு வாழைக்கரோட வாங்கிட்டு வராங்க.
வாழை கருவாடு, வாழை கருவாடு.
வாழை கருவேடு, வாழை கருவேடு வேலை அங்கதான் கம்மியா?
ஏய் சொல்லாதடா சொல்லாதடா, மீண்டும் சொல்லாதடா.
யார் அவன் அங்கிருந்து வாழை கருவேடு வாங்கிறவங்க? ஏம்மா சென்னா குஞ்சி தான் வாங்கிறாங்க.
ஆமாப்பா வாங்கிறவா.
டேய்
ஆமா குஞ்சு வாங்கி கூட உனக்கு என்ன குஞ்சு வேணாம்.
தளபதி யாரு? இத பாருங்க, என் மகனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்.
மகாராணி அவர்களை மன்னர் பெருமாளி காசி யாத்திரை சென்று நீங்கள் அரண்மனைக்கு வருவதற்குள் இளவரசரை எங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் நானே சேர்த்து விடுகிறேன்.
ஓஹோ ஓஹோ.
தளபதியாரே புரியவில்லையே.
அதேதான்
மக்கள் மனதிலே இளவரசர் நல்லவர் உத்தவர் என்று நாட்டு மக்கள் போற்ற வேண்டும்.
ஆ
அந்த அளவிற்கு உயர்வான இடத்திலே.
அதேதான்.
அப்படிதான் இருக்க வேண்டும் என்னுடைய மகன்.
நல்லது நல்லது. டேய் ரமேஷே,
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
அம்மா அம்மா போயம்மா போயம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
பூவரசா, பாத்துப்பா, என் மகனை பாத்துக்க. என் மகனுக்கு எதுவுமே தெரியாது, சரியா?
கவலைப்படாதீங்கம்மா, நீங்க போய் வாங்கம்மா, நீங்க சந்தோஷமா போய் வாங்க.
நல்லது நல்லது.
ஆ
ஆ போய் போ
சென்று வாருங்கள் அம்மா.
போய் வாங்க.
போய்.
அறிவே
ஆ
ஆ
அன்பே,
சாமி.
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய மகன் அறியாதவன், சின்னம் சிறியவன், எதுவுமே தெரியாதவன்.
ஆ சரி. ஆ
நீங்கள் இருவரும் தான்
ஆ
ஆ நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம்.
என்னுடைய மகனுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா, நான் காட்டுற வழி நீ போ.
சரிப்பா.
ஆ போய் பாய் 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 பாய்.
சென்று வாருங்கள். தளபதியாரே, இந்நாட்டுக்கு மன்னராக மணிமணி சூட்டிய உடனே பல சட்டங்களை திட்டங்களை வகுக்கப் போகிறேன்.
உச்சார உச்சார போ.
சட்ட திட்டங்களா?
சட்டமா
ஆமாம், நம் நாட்டில் பெண்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
என்ன சட்ட திட்டங்க? முதல் சட்டமாக பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும்.
சூப்பர் கொடு.
ஏனென்றால் பெண்கள் யார்? நாட்டின் கண்கள்.
ஆமா ஐயா.
ஆகினால் முதல் சட்டம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
இரண்டாவது சட்டம்,
இரண்டாவது சட்டம், நம் நாட்டில் ஜாதி மதம் என்பதே இருக்கக்கூடாது.
அடடே,
அனைவருமே சரிசமமாகத்தான் வாழ வேண்டும்.
ஏழை பணக்காரன் என்று இருக்கக்கூடாது.
ஆமாம், இரண்டாவது சட்டம்.
ஆமாங்க.
மூன்றாவது சட்டம், நம் நாட்டில் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
மூன்றாவது, பலே பலே பலே, விவசாயத்திற்கு முன்னுரிமை தர வேண்டும்.
ஏனென்றால் விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் தான் அப்படி இருக்கும் பொழுது நாட்டு நகரம் செல்ல வேண்டும்.
நம்ம சோத்துல கை வைக்க முடியும் ஐயா.
நாட்டு மக்களுடைய குறைகளை கேட்டு அறிய வேண்டும்.
நல்லது.
புறப்படு போகலாம்.
போலாமோ?
ஏய் ஏய்
ஏய் என்னடா வெறி ஏறி போச்சா?
ஏய் இல்லடா, அவங்க அம்மா வெறிநாய் கஷ்டக்குது.
அவங்க அம்மா வெறி வெண்ணாய் கச்சா விருக்கா வெறி வருதியா?
அவன் புள்ள தானே, அதனால கனெக்ஷன் வரும்.
ஆமா, இன்னும் பப்பா பால் குடிச்சுக்கிறாரு, கனெக்ஷன் ஆகும்.
டேய் வயிறு எரியுதுடா.
வயிறு எடுத்துனா யாராவா சாப்பிட்ற? கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடியா?
குடிகார பயலானே, குடிகார பாவியாடா, மனசும் வயிறும் சேர்ந்து வலிக்குதுடா.
பின்னையா வயிறு எடுத்து? ஆ ஓ சுகர் கம்ப்ளைண்டா? அதுவும் இல்லையா?
டேய், எனக்கு ஆள வந்தார் என்று எதற்காக என் தாய் தந்தை பேர் வைத்தார் தெரியுமா உனக்கு?
ஆ ஆமா, இவர் மட்டும்தான் ஆளை வந்தான், நாங்களாம் சாவ வந்துக்கிறோம்.
அது இல்லடா, இந்த சூரிய வர்மாபுரியை என்றாவது ஒரு நாள் மணிமுடி சூட்டி நான் ஆள வேண்டும் என்பதற்காக தான் என்னுடைய தாய் தந்தை எனக்கு ஆள வந்தார் என்று பேர் வைத்தார்கள்.
ஆ அடடே, ஆ ஆள வந்தான்னு பேர் வச்சாங்க.
மன்னருக்கு திருமணம் நடந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை.
என்னை குழந்தைக்கு குழந்தையாக வளர்த்தார். அதன் பிறகுதான் இளவரசன் பிறந்தார். என்ன ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா?
அதானே ஒரு நாட்டு தளபதி யாரியா? அப்படி பார்க்க போனா மூத்த மகனாச்சே, உன்னை ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
ஏய்
இந்த நாட்டை யாருக்கு முடிச்சு விட்டோம் அப்படி கேட்கணுமா இல்லையா? கேட்கலையே, அவமானமா போச்சு. செத்து போடுறா பாய், செத்து போடுறா. சிரிச்சு கிடக்குறான்டா சீப்பத்த ஜென்மே.
<laughs> டேய் ரமேஷே, இதுக்கெல்லாம் சாவணும்னு நினைச்சாக்கா வாழ முடியுமாடா?
சுரேஷே தாயார்.
1000 பேர் 1000 சொல்லுவா, அதெல்லாம் காதுல வாங்காதே.
ஆமா, நம்ம கட்டையில சூடு தோரணை இருந்தா தானே.
அதெல்லாம் நினைச்சிருந்தா அந்த சூடு சொரணை இருக்கிறவெல்லாம் இந்த வேலைக்கு வரக்கூடாது.
முதல்ல பொது வேலைக்கு வரக்கூடாது.
ஈனமான சூடு சொரணை ரோசை இருக்கிறவன் பொது வேலைக்கு வரக்கூடாது.
ஆனா பிரிவு கொடுக்காத கூட கேள்வி கேப்பாயா?
ஆட்ட பார்க்க வரவங்க கூட கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அமைதியாக இருந்து யார் பதில் சொல்றாங்களோ அவங்க தான் பொது வேலை செய்து நடக்கணும்.
ரோசமா இருக்கிறவங்க 1000 ரூபாய் பிரிவு வந்து 2000 ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுலயே இருக்கணும்.
அது <laughs> யாரு?
நோட் this பாய். சிச்சா வாய். அதுதான் சுரேஷ்.
டேய் ரமேஷே, டேய் பூவரசா, தன்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டிவிட்டு மன்னர் மகாராணி காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
சாமி
ஆமாங்க.
அவர்கள் திரும்பி வருவதற்குள் நகர்வலம் போகிறான் இளவரசன்.
இளவரசர்.
நகர்வலம் போகின்றவன் மீண்டும் அரண்மனைக்கு வரவே கூடாது.
அடடே,
எனக்கு கிடைக்காது இந்த நாட்டை அவன் ஆளக்கூடாது.
கூடாது.
நாட்டு மக்களில் நல்ல பெயர் இருந்தால் தானே அவனுக்கு பெருமை புகழ் கிடைக்கும்.
அதானே
அவனுடைய மரியாதை கெடுக்க வேண்டும், அவன் புகையை கெடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
அவன் நற்பெயரை கெடுத்தால் தான் நான் வாழ முடியும்.
கெட்டாதான். ஆமாங்க,
ஆகினாலே என் அத்தை மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை சந்திக்க வேண்டும்.
இருவர்கள் சந்திக்கலாம்.
புறப்படு.
போலாமா?
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, என்னென்று எண்ணி பேசாத மனதும் வண்ண தேடி கிளையேவா. காலமே இது பொய்யடவர காற்றடைந்த பையடா, மாழனால் குடவர் செய்த மனிதன் மண் பாண்டம் ஓடடா, ஏலமும் சதையும் இறுக்கி கட்டிய கூடுடா, கூடுவிட்டு ஆவி போனார். நாளை கூடி வருவது யாரடா என்று பட்டினத்தார் எழுதியிருக்கிறார். அவருடைய வாக்கு பிரகாரம் இந்த சூரிய வர்மாபுரி நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மஞ்சுளா என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். பொழுது விடுந்து இவ்வளவு நேரமாகியும் ஒரு கிராகியும் காணவில்லையே. எங்கதான் போறாங்க, எங்கதான் வராங்க, என்னதான் செய்யறாங்க? எப்பொழுது வெளியே வருவாள் என்று வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒருவரையும் காணவில்லையே. ஏங்க நீங்க யாராவது வரீங்களா? உங்களை தாங்க. ஏன் இப்படி பாக்குறீங்க? ஏங்க நீங்களாவது வரீங்களா?